இந்த சிறப்பு பட்டிமன்றத்தினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நமது தூய மரியன்னை கல்லூரியினுடைய நுகர்வோர் மன்றத்திற்கும் மற்றும் இணைந்து சிறப்பித்திருக்கக்கூடிய மனித உரிமை மன்றத்திற்கும் அதனுடைய பொறுப்பாளர்களுக்கும் இந்த சிறப்பு மன்ற பட்டிமன்றத்தினை நடத்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நமது மரியன்னை கல்லூரியினுடைய தாளாளர், முதல்வர், அருட்சகோதரிகள், துறைத் தலைவர்கள், இணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் மற்றும் அலுவலகத்தை சார்ந்த அத்துணை நல்ல உள்ளவங்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உள்ளபடியே கேட்பது என்பது இன்றைய காலகட்டத்திலே குறைவாக ஆகிவிட்டது. கேட்பது என்பது பிறர் சொல்லை கேட்பது, வீட்டில் பெரியோர்களுடைய வாக்கினை கேட்பது, தாய் தகப்பனுடைய சொல்லை கேட்பது, கல்லூரியிலே பேராசிரியர்களுடைய சொல்லை கேட்பது, இப்படி கேட்பது என்பது இன்றைய அளவிலே ஒட்டுமொத்தமாக குறைந்து கொண்டிருக்கிறது, மிகவும் குறைந்து வருகிறது. கற்றலை விட கேட்டலே நன்று என்று சொல்லுவார்கள். இந்த கேட்டல் குறைவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், நம்முடைய மாணவ மாணவர்களிடையே மாணவிகளிடையே பொறுமை என்பது இல்லாத நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அது யாருடைய தவறு என்று பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த சமூகத்திற்குமே இந்த பொறுப்பு இருக்கின்றது. இப்பொழுது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு பொறுமை என்பதை சோதிக்கின்ற அளவிலே இருக்கின்றது. எப்படி சார் பொறுமையை நாங்கள் சோதிக்க முடியும் அப்படின்னா, நம்ம சோதிக்க வேண்டாம். வீட்டில் அதுக்கு எதுவும் அளவுகோல் இருக்கா சார் பொறுமையை சோதிக்கிறதுக்கு? ஒரு டிடெக்டர் மாதிரி டிடெக்டர் இருக்கா சார் அப்படின்னா, யூடியூப் நமக்கு போதும். அவங்களுடைய பொறுமையை சோதிக்கலாம், உங்களுடைய பொறுமையை சோதிக்கலாம், என்னுடைய பொறுமையை சோதிக்கலாம். நமக்கு விரும்பிய நிகழ்ச்சி ஒன்றையோ இல்லை விரும்பிய தகவல் ஒன்றையோ இல்லை பிடித்த ஒரு பாடலை எதையாவது நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது உடனடியாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அட்வர்டைஸ்மெண்ட் வந்த உடனே நம்ம அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்கவே மாட்டோம். நம்முடைய கவனம் எதுக்கு திரும்பும் அப்படின்னா, டிவியாக இருந்தால் அதனுடைய கார்னரில், செல்போனாக இருந்தால் அதனுடைய கார்னரில் என்ன இருக்கும்?
அவ்வளோ. எப்போ ஸ்கிப் ஆடு வரும் அது வந்து அடுத்த செகண்ட் அதை கையில் நம்ம தொட்டுறணும். இது நமக்கு மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்களுக்கு அ- அருமையாக தெரியும். இப்போ வீட்டில் என்னுடைய வீட்டில் என்னுடைய தம்பி குழந்தைங்க டிவி பார்த்துருக்காங்க அப்படின்னா ஸ்கிப் ஆடு ஸ்கிப் ஆடுன்னு கத்தும். என்னது ஸ்கிப் ஆடு ஸ்கிப் ஆடுன்னு கத்திக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா அந்த ஸ்கிப் ஆடு எடுத்து நம்ம அமுக்கணும்னா ரைட் அது ஓடி அது பாட்டில் ஒரு ஏதாவது ஒரு இந்த மீன் குருவி ஏதாவது ஒரு குருவி கதை கேட்டு அது பாட்டில் ஒரு கதையை பார்த்துட்டு இருக்கும். இப்படி இருக்கின்ற நேரத்தில் நமது மரியன்னை கல்லூரியில் இந்த மின்னணு வாக்கு எந்திரத்தினுடைய பயன்பாடு ஜனநாயகத்தின் வரமே இல்லை இல்லை இது வந்து ஜனநாயகத்துக்கு சாபம் அப்படின்னு ஒரு அருமையான தலைப்பு எடுத்து இந்த பட்டிமன்றத்தை நடத்துறாங்க. நல்ல ஒரு அருமையான தலைப்பு, நடுவருக்கு சங்கடமான தலைப்பு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீர்ப்பு சொல்லும்போது ரொம்ப சங்கடமா இருக்கும். ரெண்டு அணியும் பயங்கர வலுவா பேசுவாங்க. கடந்த ஒரு வாரமா இவங்க இருக்கக்கூடிய அனைத்து ஏஐ டூல்ஸையும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. போடு சாட் ஜிபிடியில் போடு, யூடியூப்ல போடு, இவிஎம் பத்தி என்ன சொல்லுது, எப்ப கண்டுபிடிச்சாங்க, எங்க பயன்படுத்துனாங்க, ஒரே யூடியூப் அடிச்சு பார்த்தோம்னா அவங்களுடைய நம்ம சேட் லிஸ்ட்டை பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் என்னென்னலாம் சர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த லெவல்ல இருக்கு. நானும் விதிவிலக்கல்ல. இவங்க ரெண்டும் ஆளுக்கு ஆறு மூணு மூணு பேர் ஆறு பேர் பேசுவாங்க. அப்போ இதோடைய கண்டென்ட் நமக்கு நல்லா தெரியணும்னு நமக்கு கீழே ஒரு நாலு ஸ்காலர் இருப்பாங்க. ஆளுக்கு ஒரு தலைப்பு கொடுத்து இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அவன் ஃபுல்லாக நாலு நாள் ஒர்க் பண்ணியிருக்கான். அ- அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைப்பு. இன்னொன்று, இப்போ இந்த காலத்துக்கு ஏற்புடைய தலைப்பானா ரொம்ப ஏற்புடையது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ட்ரெண்டிங்ல என்ன போயிட்டு இருக்கு? ட்ரெண்டிங்ல என்ன போயிட்டு இருக்கு? பேராசிரியர் சைட்ல இருந்து சரியான ஆன்சர் வந்துடும் எனக்கு தெரியும். உங்கள்கிட்ட கேட்டா சார் இந்த சாய் அபயங்கர் தான் இப்போ எங்களுக்கு ட்ரெண்டிங் சார் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். சரி. இந்த வாக்கு திருட்டு தான் இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. வாக்கு திருட்டு வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. Door number zero zero one அதுதான் இப்போ ட்ரெண்டிங். ஏன்னா door number zero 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 அப்படின்னே ஒரு இரநூறு வாக்குகள் இருக்கு இப்படின்னு ஒரு அந்த பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு. ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஜனநாயக உரிமையை மீட்டெடுக்கின்ற வகையிலே ஒரு அருமையான தலைப்பினை இங்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த தலைப்பு குறித்து பேச இருக்கின்ற பேராசிரியர்களையும் அலுவலர்களையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்த தேவையில்லை. இப்போ உதாரணத்துக்கு பெரிய பெரிய பட்டிமன்ற பேச்சாளர் இருப்பாங்க. சாலமன் பாப்பையா, சுகி சிவம், திண்டுக்கல் லியோனி, இப்படி நிறைய பட்டிமன்ற.
நடுவர் இருக்காங்க. புதிதாக ஏதாவது ஒரு இடத்துல பட்டிமன்றம் போடுவாங்க, இருக்கக்கூடியவர்களை இப்போ பட்டிமன்ற இளவரசர் ராசா பேச வராரு, அவரை பற்றி அறிமுகப்படுத்துவாங்க. இவர்களுக்கு உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. ஏன்னா இவர்கள் வந்து உங்களுக்கு தினமும் உங்களை பார்த்து கொண்டிருப்பவர்கள், பழகி கொண்டிருப்பவர்கள். ஆகவே நேரத்தினுடைய அருமை கருதி, ஏன்னா கேட்டல் குறைஞ்சிட்டே இருக்கு. நானே இதுக்கு மேலே பேசினாலும் பட்டிமன்றத்துக்கு ஒரு நடுவராக வந்தாரா பேச வந்தாராங்கிற சந்தேகம் உங்களுக்கு வந்திருக்கிறதுனால இந்த நல்ல தலைப்பிற்கு வலு சேர்க்கும் விதமாக முதலாவதாக வரமே என்ற அணியிலிருந்து பேசுவதற்கு நம்முடைய அலுவலக கண்காணிப்பாளர் ரோசில்ஸ் அவர்கள். வரமே அக்காவை பார்த்தோன்னே வரந்தான்னு உங்களுக்கு தெரியும். ஆஃபீஸுக்கு போனால் அக்காட்ட போனால் தான் வரம் வாங்க முடியும். அக்கா அட்மிஷன் கொடுங்க அப்படிங்கிற வரத்தை கொடுக்கறதுனால வரமே என்ற அணியிலிருந்து நம்ம நிகழ்வை துவங்குறோம். பேச அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு அழைக்கிறேன்.